ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மவண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஜோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை டிசம்பர் 9 2024 பஞ்சாங்கத்தின்படி 8/3 காலை வரை அஷ்டமி, பின்னர் 6/2 காலை வரை நவமி, பின்னர் தசமி, பூரட்டாதி 2:56 இரவு வரை, பிறகு உத்திரட்டாதி, சித்தி 1:05 காலை வரை, அதன் பின் வியாதிபாதம், பவம் 8:03 காலை வரை, பிறகு பாலவம் 7:05 இரவு வரை, பிறகு கவுளவம் 6:02 காலை வரை, பிறகு செய்துளை. இன்று சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 9:15 10:15 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 2:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, குளிகை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை. இன்னைக்கு கரணம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சூரிய உதயம் 6:18க்கு. சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றது ஆயிலே மக நட்சத்திரம். இன்னைக்கு திங்கக்கிழமை சோமவாரம், கார்த்திகை மாதம். இந்த சோமவாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க பூர்வ புண்ணியத்தில் எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடியதாகவும், நிறைய பேருக்கு மன உளைச்சல், மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு சிவ வழிபாடு திங்கக்கிழமை பண்ணுங்க. சோமவாரத்தில் பண்ணும்போது இன்னும் விசேஷமான ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த சோமவாரத்தை அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஒரு கால்குலேட் பண்ண முடியாது. நம்ம பூர்வ புண்ணியத்தை பாவத்தை பொறுத்தே நம்ம கர்மாப்படி ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற சனி திசை வரவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனையானது அதிகரிக்கக்கூடியதாகவும், அந்த கர்மானால வர பனிஷ்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வருகின்ற நாட்களில் கண்டிப்பாக இவங்க வந்து சிவ வழிபாடு பண்ணுறதன் மூலிமா இந்த விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதாகவும், அறிவு சார்ந்த விஷயத்துல தெளிவுகள், முடிவுகளில் தெளிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த சோமவார விரதத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. காலையிலேருந்து மாலை வரைக்கும் முடிந்தவர்கள் மெடிசன்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. எடுக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருக்காதீங்க. மெடிசன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து சாதாரணமான ஒரு நிலையில இருக்கிறீங்க, நல்ல உடல்நிலையோட ஆரோக்கியத்துடன் இருக்கவங்க கண்டிப்பாக சோமவாரம் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருந்துட்டு சந்திரனை வழிபட்டு அதன் பிறகு சமைத்து வருகின்ற ஒரு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த சந்திர வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் பண்ணும்போது அந்த சந்திரனுடைய ஆசியும் பெறும். சோமவாரங்க, சோமன் அப்படிங்கிறதே சந்திரன் தான். அந்த சோமவாரத்தை நீங்கள் கடைபிடிக்கும் போது 4 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு, அதுவும் அந்த கல்யாணமான திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு வந்து நீங்கள் தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நீங்கள் அன்னைக்கு நாய்க்கு எடுத்துகிட்டு போய் அந்த உணவை படைத்தா கூட அந்த நாய்க்கு கூட சாப விமோசனம் பெற்று புண்ணியத்தை தேடும். சரிங்களா? அவங்களுடைய அந்த கர்மா குறைஞ்சி உங்கள் கர்மாவும் குறையக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எந்த தானங்கள் பண்ணாலும் அது சிறப்பான ஒரு தானமாகவும் 1000 மடங்கு அதுக்கான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இன்னைக்கு தரிசனம் கேட்டிங்கன்னா சுவாமிமலை ஸ்ரீ முருகன் பெருமானுடைய பஞ்சமூர்த்திகளோட வெள்ளி மயில் வாகனத்துல திருவீதி வீதி உலா, சங்கரன் கோயிலில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இன்னைக்கு நவமி நாள் அப்படின்னால ராமரை வழிபடுறதும் ரொம்ப நல்லது. இன்னைக்கு ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் போது மேஷ ராசிக்கு இன்னைக்கு சந்ததி விருத்தி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யோசிக்காம செஞ்ச விஷயங்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல பிராப்தங்கள் அமையக்கூடிய நல்ல நாள். அரசாங்க வழியில உதவி, அரசு சார்ந்த உத்தியோகத்துல நல்ல பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு மாலையில சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அர்ச்சனை பண்ணி உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகத்துக்கு 2 பொருளை கொடுங்க, 3 பொருளை கொடுங்க. 3 5 7ங்கிற பொருளை கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம். அது உங்களுக்கு நல்ல பலனா உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க தனம் தானியம் அப்படிங்கிறது சேரக்கூடிய நாள். மிகப்பெரிய ஒரு பொருளாதார உதவி, பொருளாதாரத்துல சிக்கல்ல இருந்து நிவர்த்தி பெறது அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். யோசிச்சு எல்லாமே செயல்கூடிய நீங்க இன்னைக்கு கொஞ்சம் சில விஷயங்களை தடுமாறுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. பெரியவங்களுடைய ஆசி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு கடவுளுடைய பக்தி அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் ரிஷபராசிக்காரங்களுக்கு. மாலை வேளைகளில் சிவ வழிபாடு நீங்க பண்ணிக்கோங்க. உங்களால முடிஞ்ச தானங்களை தர்மங்களை பண்ணுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அது ஏற்படுத்தி கொடுத்துரும். இந்த மிதுன ராசிக்காரங்க மேன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நாள். யோசிக்காம செஞ்ச சில விஷயங்களை மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பாதகத்தை கொடுத்தாலும் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. உங்களோட உத்தியோகம், பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை அது கண்டிப்பா கொடுத்தே தீரும். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு சிவ வழிபாடு பண்றது, பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயங்களுக்கு சென்று பச்சை கற்பூரம் கையில வச்சுக்கிட்டு நீங்க போய் சிவ வழிபாடு பண்ணி பாருங்க. ரொம்ப நல்ல திருப்தியான மனநிலையை அது கொடுக்கும்.
கடகராசிக்காரங்க, பொதுவாக கடகராசிக்காரங்க இன்னைக்கு நலம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு ஆயிலை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமனால அவங்க மட்டும் புதிய முயற்சிகள், புது சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்திக்க வேண்டாம். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துருங்க. வெளிநாடு, வெளியூர், அப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கிறதால புது முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லைங்க நான் போயே ஆகணும் அப்படின்னா விநாயகர் வழிபட்டுட்டு அருகம்புல் மாலையை சாற்றி பின் வழிபடுறது, அதுக்கப்புறம் உங்கள் செயல்களை துவங்குறது தடையில்லாமல் போகும். அதே மாதிரி அன்றாட வேலைகளை தடையில்லாமல் இருக்கிறதுக்கு விக்ன விநாயகனை வழிபடுறதும், மாலை நேரங்களில் சிவாலயத்துக்கு சென்று வழிபடுறதும் ரொம்ப மேன்மையான ஒரு நல்ல பலன்களை அது கண்டிப்பாக கொடுத்துரும். சிம்ம ராசிக்காரங்களை ஓய்வு அப்படிங்கிறது உங்களுக்கு தோய்வு அடையக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய மன விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்கள் அதிகரிக்கும். அதனால யோசிச்சு செய்யுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு காரியங்களும் யோசிக்காம செஞ்சிடாதீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். அந்த நல்ல விஷயங்களா கெட்ட விஷயங்களா அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கு லோனு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு எடுத்துக்காதீங்க. முக்கிய முடிவுகள்லாம் இன்னைக்கு சந்திராஷ்டமனால தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். மாலை வேலைகளில் சிவ வழிபாடு பண்ணுங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு நீங்க வெற்றியை தரும். சிவ வழிபாடுன்னு சொல்லும் போது ருத்ராட்ச மாலையை நீங்க தானமா கொடுக்கறது ஒரு அங்க வருகின்ற பக்தர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஒரு சில பேர்த்துக்கு கொடுத்துரும். என்னால் அவ்வளோ பண்ண முடியாது அப்படின்னா விபூதி அதை வந்து தானமாக கொடுங்க. சிவன் ஆலயங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும். முடிஞ்சால் நல்லெண்ணெய் கொடுங்க, அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும். கன்னிராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இன்னைக்கு செல்வீர்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு புறம் முதுகிட்டு ஓடுவாங்க உங்களுடைய பகைவர்கள் எல்லாமே. எப்படியும் எனிமீஸ் உங்களுக்கு இன்னைக்கு இருக்க மாட்டாங்க. உங்க பக்கத்தில் இருக்கிற கொலீக்ஸ் கிட்ட கூட உங்க சில ரகசியங்கள்லாம் சொல்லாதீங்க, நிறைய பிரச்சனைகளை மாட்டுவீங்க. அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். கன்னிராசிக்காரங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் நன்மைகள் அதிக அளவில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இது கண்டிப்பாக பிரகாசிக்கும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகன் வழிபாடு பண்றதும், மாலை நேரங்களில் சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. சிவனை போயிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்துவோம். சிவ வழிபாட்டை ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க போதும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரங்க இன்பம் அதிகரிக்கக்கூடிய நாள், சந்தோஷம் மிகுதி நாள், வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு உங்களோட ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தோடையும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போறீங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இன்னைக்கு சொல்லணும்னா எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு.
துலாம் ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சிவ வழிபாடுன்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று நந்திகேஸ்வரருக்கு மணி வாங்கி கட்டுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு இனிமே வர காலங்கள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது மனசில் வச்சுட்டு அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். விருச்சக ராசிக்காரங்க மறதினால நிறைய பிரச்சனை இன்னைக்கு வரும், நிறைய தடை தாமதங்கள் ஏற்படும். அதனால இப்போ ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. யோசிக்காமல் எடுக்கிற ஒரு சில முடிவுகள்னால மறதிகள்னால வெற்றிகளை வந்து கொஞ்சம் தடைப்படும், தாமதப்படும். அதனால் உஷாராக இருக்கிறது ரொம்ப நல்லது. எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய செயல்களை நீங்கள் செய்யணும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகளை சிவபெருமானை வழிபடுறது. எப்படி வழிபடணும் சிவபெருமானை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களால் முடிஞ்ச துணி தானம் பண்ணுங்க. துணி தானம்னா உங்களுடைய சிகப்பு ஆடையை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு நிம்மதியான நாள், நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு அமையும். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சில செயல்கள்னால வெற்றிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்பட்டாலும் இன்னைக்கு அது எல்லாமே முடிகிறதுனால இன்னைக்கு கேட்ட இடத்தெல்லாம் பணம் வரும். அதே மாதிரி பணம் வசூலாகும். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறத நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மாலை வேளைகளை சிவ வழிபாடு பண்ணுறது, பாலாபிஷேகத்துக்கு பால் கொடுக்கறதும் காலையில ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு ஜெயிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க, வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிறதுலாம் உண்மையான விஷயம். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அந்த கிரக நிலைகள் உங்களுக்கு முக்கியமாக எவ்வளோ பிரச்சனைகள்ல இருந்து இன்னைக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய, சோதனை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய விஷயங்களாக இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஜாதகத்துல அரசாங்க உத்தியோகம், அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சூரியன் நல்லா இருந்துச்சுன்னா இன்னைக்கு அதுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அரசாங்க வழி, அரசாங்க பொது தேர்வுகள்லாம் அட்டன் பண்ணி அது ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமும் இன்னைக்கு உண்டு. மகர ராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகளை சிவ வழிபாடு பண்றது மிகப்பெரிய மேன்மையை கொடுத்துரும். சிவ வழிபாடு நீங்க சனீஸ்வர பகவானை நீங்க போய் வேண்டிட்டு அப்புறம் சிவ வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு உத்தம பலனை கொடுக்கும். கும்பராசிக்காரங்க அமைதியான மனநிலையில இன்னைக்கு இருப்பீங்க. ரொம்ப எச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய விஷயங்களாகவும், சில நேரத்துல மனசஞ்சலம், மனக்குழப்பத்தை கொடுத்துட்டுனா டிசிஷன் வந்து மொத்தம் ஒரு 10 பேர்த்திட்ட ரிவ்யூ கேட்டு அது சரியா எடுக்கிறோமா அப்படின்ற டிசிஷனை அனலைஸ் பண்ணி நீங்க எடுங்க.
உங்களுக்கு இன்னைக்கு கடன் வசூலாகும். கடன் கொடுத்தவங்களும் கடன் கொடுப்பார்கள். நீங்களும் கடனை வந்து வாங்குவீங்க. அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதனால கும்பராசிக்காரங்களுக்கு மாலை பொழுதுகளை சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. சனீஸ்வர பகவானை வேண்டிக்கங்க. திங்கக்கிழமை சந்திரன் வந்து சிவன் கோயிலில் இருக்கும். அங்கே போய் வழிபாடு பண்ணும்போது இந்த ஜென்ம சனினால் வருகின்ற மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி மீன ராசி முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். மிகப்பெரிய உச்சாணியை இங்கு தொடக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக கண்டிப்பாக உருவெடுக்கும். மீனராசிக்காரங்களுக்கு விடாமுயற்சி விஸ்வரூப ரெட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக அந்த முயற்சிக்கான பலனை இன்னைக்கு கொடுக்கும். யோக விஷயத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமானை நீங்கள் வழிபடுங்க. இந்த சனி ஏழரை சனினால் வருகின்ற தாக்கங்கள் குறையும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்தே தீரும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக சிவ வழிபாடு பண்ணுறதும் பச்சை கற்பூரம் வைத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மிகப்பெரிய மேன்மை முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெற எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.